Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த கமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சிலர் அங்கங்கே கேட்டிருக்காங்க. அதாவது ஹஸ்பண்ட் வந்து ஃபாரினில் இருக்காங்க, நான் வந்து இந்த ஒரு மாதம் தான் லீவுக்கு வருவாங்க, இல்லைனா நான் வந்து இந்த ரெண்டு மாதம் நான் அங்கே போகிறேன் துபாய்க்கு, அந்த மாதிரி பக்கத்தில் இருக்க கண்ட்ரிக்கு, இல்லைனா ஹஸ்பண்ட் வந்து லீவுக்கு வராங்க, ஸோ நாங்கள் வந்து ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு என்ன பண்ணணும், அந்த மாதிரி நிறைய பேர் கமெண்ட் கேட்டிருக்காங்க. நான் அவங்கக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா ஒரே மாதத்தில் ப்ரெக்னென்ட் ஆக முடியும் அப்படின்றது ஹோப் நான் யாருக்குமே கொடுக்க மாட்டேன். அது வந்து சிலருக்கு ஒரு மாதத்தில் ஒர்க் ஆகலாம், சிலருக்கு ரெண்டு மாதம் ஆகும். ஸோ நான் என்ன அவங்கக்கிட்ட சொல்லுவேன்னா, முடிஞ்ச அளவு கொஞ்சம் கண்டினியூவாக இருக்க ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதே மாதிரி தான் ஒரு சிஸ்டர், ஆனால் வந்து அவங்க வந்து ப்ரெக்னென்ட் ஆயிருக்காங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம் தான் லீவுக்கு வருவார். அந்த ஒரு மாதத்தை விட்டால் அடுத்த அடுத்த வருஷம் தான் வருவாங்க, அந்த மாதிரி சுச்சுவேஷன். அப்போ ஒரே மாதத்தில் ப்ரெக்னென்ட் ஆகணும். அந்த சிஸ்டர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி த்ரீ மந்த்ஸ்ல இருந்தே ரெமிடிஸ் வந்து எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம வீடியோஸில் சொல்லியிருக்குது. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலு வருஷம் கழித்து இப்போ வந்து குழந்தை தங்கியிருக்கு. ஸோ அந்த ஒரு மாதம் அந்த ஒரு மாதத்துக்காக அந்த ஒரு மாதம் மட்டும் வீடியோ டிப்ஸ் எடுக்காமல் மூணு மாதத்துக்கு முன்னாடியிலேருந்தே டிப்ஸ் ரெமிடிஸ்லாம் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ அவங்க வந்து ப்ரெக்னென்ட் ஆயிருக்காங்க. டாக்டர்கிட்ட இதுக்கு முன்னாடிலாம் போயிருக்காங்க. டாக்டர் எனக்கு ஃபோலிக் மட்டும் தான் கொடுப்பாங்க, நான் என்னென்னலாம் இப்போ ஃபாலோ பண்ணேன் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அவங்க அவங்க அனுப்பிச்சிருக்க கமெண்ட் வந்து இதுதான். After four years unexpectedly happen in my life, now forty five days pregnant. உங்கள் வீடியோ தான் பார்ப்பேன், thank you, heartily thank you சொல்லியிருக்காங்க. என் ஹஸ்பண்ட் அப்ராடில் இருக்காங்க, இயர்ஸ்க்கு ஒன் மந்த் தான் லீவ் வருவாங்க. எனக்கு ரெகுலர் பீரியட்ஸ் கரெக்டாக வந்துடும். ஹாஸ்பிட்டல் போனப்போ எல்லாமே நார்மல், ஃபோலிக் ஆசிட் தவிர எதுவுமே தரமாட்டாங்க. ஸோ அன்எக்ஸ்பிளைன் இன்ஃபர்டிலிட்டி எனக்கு எனக்கு என்ன பண்ணுறதுனே புரியாமல் இருந்தப்போ தான் உங்கள் வீடியோஸ் பார்த்தேன். இவங்களுக்கு வந்து அன்எக்ஸ்பிளைன் இன்ஃபர்டிலிட்டின்னு சொல்லிட முடியாது. ஏன்னா இவங்க கண்டினியூவாக இருந்திருந்தால் அந்த சிஸ்டர் ப்ரெக்னென்ட் ஆகிருக்கலாம் இதுக்கு முன்னாடி. இப்போ இந்த ஃபோர் இயர்ஸ் கழிச்சு குழந்தை பிறந்திருக்கு. பட் இவங்க கண்டினியூவாக சேர்ந்துருந்தா கண்டிப்பாக சீக்கிரம் குழந்தை பிறந்திருப்பாங்க பிறந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் என்ன சொல்கிறது, இது அன்எக்ஸ்பிளைன்டு அப்படி இன்ஃபர்டிலிட்டின்றது கண்டினியூவாக ட்ரை பண்ணி குழந்தை தங்கலன்றது தான். பட் இவங்களோடது அன் அன்எக்ஸ்பிளைன் இன்ஃபர்டிலிட்டி கேட்டகரியில் வராது. என்ன பண்ணுறதுனே புரியாமல் இருந்தப்போ தான் உங்கள் வீடியோஸ் பார்த்தேன். லாஸ்ட் இயர் என் ஹஸ்பண்ட் அப்ராடில் இருந்து வந்தப்போ என்னால் ரெமிடிஸ் ஒழுங்காக ஃபாலோ பண்ண முடியல. ஸோ லாஸ்ட் இயர் வந்தப்போ ஃபாலோ பண்ண முடியாமல் இருந்திருக்கு. ஸோ இந்த தடவை அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ப்ரெக்னென்ட் ஆக்கியே ஆகணுன்றதுக்காக த்ரீ மந்த்ஸ்க்கு பிஃபோர்லேருந்தே வந்து பார்த்திங்கன்னா ரெமிடிஸ் இருக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்களோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக சிக்ஸ்டி சிக்ஸ் வந்து இருந்திருக்கு. டயட் வந்து ஃபோர் கேஜி ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப கரெக்டாக பண்ணியிருக்காங்க. வெயிட் அப்படின்றது சிக்ஸ்டி சிக்ஸ் வந்து ரொம்ப அதிகம் கிடையாது, ரொம்ப வெயிட் கிடையாது. ஆனால் வந்து ஒரு ஒரு பேபிக்கு ட்ரை பண்ணுறவங்க சிக்ஸ்டி சிக்ஸ் அப்படின்றது இப்போ நார்மலான ஹைட் இருக்கவங்களுக்கு அது கொஞ்சம் அதிகம் தான். மேபி கொஞ்சம் நல்லா ஹைட் வெயிட்டாக நேச்சுரலாகவே அவங்க ஃபேமிலியில் எல்லாரும் கொஞ்சம் ஹைட்டாக பல்காக இருக்கிறவங்கன்னா ஓகே. பட் சிக்ஸ்டி சிக்ஸ் அப்படின்றது பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு கரெக்டான வெயிட் வந்து ஃபர்டிலிட்டிக்கு ட்ரை பண்ணுறோம் கிடையாது. இப்போ ஒரு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அவங்க சிக்ஸ்டி சிக்ஸ் இருக்காங்கன்னா ஓகே. பட் குழந்தை பிறக்காமே சிக்ஸ்டி சிக்ஸ் அப்படின்றது கொஞ்சம் அதிகம் தான். அவங்க வந்து ஃபோர் கேஜி கம்மி பண்ணியிருக்காங்க.
டூ இயர்ஸ் உங்கள் வீடியோவெல்லாம் நான் ஃபாலோ பண்ணுறேன். நான் ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் உங்கள்கிட்ட கமெண்ட் பண்ணணும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். மார்னிங் தான் ஸ்கேன் பார்த்துட்டு வந்தேன். நான் ஃபாலோ பண்ண டிப்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குழந்தை உங்களுக்கு வந்து நல்லபடியாக பிறக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். நம்பர் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி ஃபைவ் டைம்ஸ் வந்து ப்ரேயர் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் க்ளோ வாட்டர் வந்து எடுத்திருக்காங்க. க்ளோ வாட்டர்ன்றது தெரியும்ல, கிராம்பு தண்ணீர். அதுக்கப்புறம் பாதாம் எடுத்திருக்காங்க. சீட் சைக்கிளிங் வந்து எடுத்திருக்காங்க. பட்டர்ஃப்ளை யோகா. இந்த பட்டர்ஃப்ளை யோகா வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். பட் நீங்கள் பண்ணாமல் இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு அப்படி இருக்காதீங்க. பட்டர்ஃப்ளை யோகான்றது நம்ம வந்து நீங்கள் வந்து காசு போட்டு செலவு பண்ண தேவையில்லை, டாக்டர்கிட்ட ஊசி போட தேவையில்லை, வந்து நீங்கள் ஃபுட்டெல்லாம் வந்து பார்த்து பார்த்து வாங்கி சாப்பிட தேவையில்லை. ஒரே ஒரு சிம்பிள் பட்டர்ஃப்ளை யோகானால உங்களோட ஓவரிஸ் ஃபங்க்ஷன் நல்லாயிருக்கும், எக் க்ரோத் அண்ட் ரிலீஸ் வந்து நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு சாப்பிட்ருக்காங்க. நான் ரீசெண்டாக தான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். பச்சை பயிறு அண்டு காராமணி ஃபோலிக் அதிகமாக இருக்கக்கூடிய பயிர் வகை ரெகுலராக சேருங்க, ஃபர்டிலிட்டி பூஸ்டர் இது. அதுக்கப்புறம் டெய்லி ஒரு ரெட் பனானா வந்து எடுத்திருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃபோலிக் ஆசிட் சத்து நமக்கு தேவையானது நிறைய நிறைய இருக்குது. பனானா வந்து ஒரு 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 ரொம்ப அண்டர் ரேட்டட் ஃப்ரூட்டுன்னு தான் சொல்லணும். பனானா அப்படின்னா நம்ம அதை ஒரு நார்மலாக ஒரு பழம் அப்படின்னு நினைக்கிறோம். பட் வாழைப்பழத்தில் நிறைய சத்து இருக்குது. குழந்தைங்களுக்குலாம் டெய்லி ஒரு வாழைப்பழம் வந்து கொடுக்க சொல்கிறாங்க டாக்டர்ஸ். அவ்வளோ சத்து வாழைப்பழத்தில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபோலிக் ஆசிட் டேப்லெட்ஸ் வந்து எடுத்திருக்காங்க டாக்டர் கொடுத்து. அவங்க டாக்டர் இடையில பார்த்துருக்காங்கல்ல செக்கப்பு, அதனால வந்துட்டு ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் எடுத்திருக்காங்க. ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுகர், காஃபி, சிக்கன்லாம் அவாய்ட் பண்ணியிருக்காங்க. இந்த காஃபி, சுகர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸாக இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே நல்லது எடுக்காமல் இருக்குது. அதுவும் காஃபி கூட ஓகே, பட் அந்த பால் இருக்குது பார்த்தீங்களா, சுகர் இதெல்லாம் அதெல்லாம் கண்டிப்பாக கம்மி பண்ணிக்கணும். இவங்க வந்து சிக்கனும் எடுக்காமல் இருந்திருக்காங்க. சிக்கன் வீக்லி ஒன்ஸ் எடுத்திருக்கலாம். பட் ஒருவேளை இதனால தான் நமக்கு வந்து பீரியட்ஸ் ஆகிடுது அப்படின்னு உங்களுக்கு பயமாக இருக்குது அப்படின்னா அந்த சிக்கனையும் நீங்கள் கொஞ்சம் நாளைக்கு ஸ்டாப் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இஞ்சி அண்டு சினமன் ட்ரிங்க் வந்து எடுத்திருக்காங்க. இந்த இஞ்சி சினமன் வந்து பீரியட்ஸ் அப்போ எடுத்திருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீடாக்ஸ் ட்ரிங்க், நம்ம யூட்ரஸை க்ளீன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இஞ்சி வந்து ஃப்ளோவை வந்து அதிகரிக்கும். சினமன் வந்து பார்த்திங்கன்னா பிளட் சர்க்குலேஷனை இன்க்ரீஸ் பண்ணும். ஒரு வெந்தய டீக்கு பதிலாக ஒரு பெஸ்ட் ஆல்டர்னேட்டிவ் வந்து பார்த்திங்கன்னா இந்த சினமன் ட்ரிங்க். இது வந்து பீரியட்ஸ் அப்போ எடுத்திருக்காங்க. இஞ்சியும் அதே மாதிரி தான் ஃப்ளோவை நல்லா அதிகரிக்கிறதுக்கு, யூட்ரஸை க்ளீன் பண்ணுறதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி ஹெல்த்தியான வெஜிடபிள்ஸ் அண்ட் ஸ்ப்ரவுட்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. ஸ்ப்ரவுட்ஸ் வந்து இந்த முளைக்கட்டினது பயிறு மாதிரியே இந்த முளைக்கட்டினதும் ரொம்ப நல்லது. ஆனால் அதை வேக வச்சு தான் சாப்பிடணும். நீங்கள் பச்சையாக முளைக்கட்டி சாப்பிட்டிங்கன்னா அது வந்து வயிறில் வந்து உங்களுக்கு கோளாறு வர வைக்க வாய்ப்பு இருக்குது. அதாவது ஸ்டொமக் பெயின், அதுக்கப்புறம் இன்டைஜஷன்லாம் ஆக வாய்ப்பு இருக்குது ஸ்ப்ரவுட்ஸ். அதுக்கப்புறம் ஓவலேஷன் ஆப்பை யூஸ் பண்ணி அவங்க ட்ராக் பண்ணி இன்டர் கோர்ஸில் வந்து இருந்திருக்காங்க. ஓவலேஷன் ஆப் பார்த்தீங்கன்னா ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கவங்கலாம் தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஈஸியாக அவங்க ஓவலேஷனை கேல்குலேட் பண்ண ஹெல்ப் பண்ணும். ஸோ ஸ்ரீ அக்காவோட வீடியோவை நம்பிக்கையாக ஃபாலோ பண்ணுங்கள். நானும் உங்கள் எல்லாருக்காகவும் துவா செய்கிறேன். என் லைஃப்பில் உங்களை மறக்க மாட்டேன். விர்ச்சுவல் ஹக் ஃபார் you சொல்லியிருக்காங்க. Thank you so much. உங்களுக்கு பேபி நல்லபடியாக இருக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன். அண்ட் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.